வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் ஐந்து தேவகாண்டம், ஒன்று திருப்பரங்குன் சேர் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தேவ காண்டம் திருப்பரங்குன்று சேர் படலம். இன்ன பண்பினால் சிவனடி வழிபடல் இயற்றி அந்நிலைக்களம் நீங்கியே அமரர் கண்முனிவர் தன்ன தானை அம் தலைவர்கள் புடை தழியைச் சார பொன்னின் மஞ்ஞையின் எருத்த மேல் கொண்டனன் புனிதன். சீர்தயங்கிய மயூர மேலமர்த்தரும் செவ்வேள் சார்தலுற்றிடு மாலையன் மகபதி தம்மை நேர்தலில் படை வீரரை நோக்கியே நீவிர் ஊர்தி மேலராய் வம்மின் நம் புடை என உரைத்தான். மற்றது காலையில் வன்துழாய் முடிக்கொற்றவன் முதலிய குழுக்குள் தேவரும் வெற்றி கொள் வீரரும் வேறு தத்தமக்கு உற்றிடும் ஊர்தி மேல் ஒன்று ஈண்டினார். ஞாயிறு கரங்கென நணுகும் பொன்முடி கோயிலின் மருங்கினில் குழி குழி இரண்டு ஆயிரம் வெள்ளமாமடல் வெம்பூதரும் ஏ என எழுந்தனர் எழுந்த பூழியே. மிக்கு உயரறிஞரை மேவில் கீழ்மை செய் மக்களுமேல் நெறியடைதல் வாய்மையே. தக்க தொல் பூதர்கள் சரணம் தோய்தலில் புக்கது பொன்னகர் புவியும் பூழியாய். அழற்றிய பல்கதிராத பத்திரம் நிழற்றிய விண்ணளாய் நிமிர்ந்த கேதனம் குழற்றிய துளை வயிர் கோடு காகளம் மிழற்றிய பேரிகை மிகவும் ஆர்த்தவே. மேற்குயர் வட்டமும் விலங்கு காம்புமாய் நீக்கமில் கவிகைகள் நிழற்றி மல்குவ மாக்கிளர் பஃறுடை வானக் கம்பலந் தூக்கிய திறன் எனத் தோன்றுகின்றவே.
மேற்றலை கடவிய வெய்யன் வெம்மையால் நோற்றலை எய்திவான் உணங்க நோன்று இறை ஆற்றலை முயன்றன அணிக வேலையுள் கோற்றலை அசைவ வெண்கொடியின் கானமே. பாங்கு அமை பதலையே முதல பல்லியம் ஆங்கு ஒலி வழங்குவா உணர்த்தீயரை தாங்கினை என்று இறை தண்டம் செய்திட வாங்கிய திரைக்கடல் வாய்விட்டு ஒக்குமால். காந்தளஞ் சென்னியன் கடவு மாமையில் கூந்தொருங் கூந்தொருங் குலைந்து பஹ்ரலை பாந்தள் அங்கு அசைதலும் பசலை மூக்கினால் ஆய்ந்திடுகின்றன அகிலம் குத்தியே. மூக்கு உடை அலகினால் முகிலைக் கீரியே ஊக்கொடு பரல் என உருமுப்பற்றும் மால் தீக்கிளர் அன்னது ஓர் செய்ய சூட்டுடை கூக்குரல் வாரணம் கொடியது ஆகையால் இந்நிகழ் உற்றிட எழுந்த தானைகள் முன்னையல் கடைக்குழை மொய்த்துச் சென்றிட பன்னிரு மொயம்புடை பகவர் மேலவன் அந்நகரத்தினும் அகன்று போயினான். பொறியரை விளவு கால் புனிற்று தீங்கனி வருபயன் கொண்டு தாம் பரிது வீழ்த்தன கரியினம் பாரிடக் கணங்களார்ப்பினால் வெறுவின உணர்வில மயங்கி வீழ்ந்தவே. சாற்றிடில் தம்பினைத் தம்மைச் சூழுமால் ஆற்றலில் பெற்ற மதலைக்கும் வல்லியம் மாற்றரும் துப்புடை வயவர் தானையுள் ஏற்றுரி முரசினுக்கு இடைந்து அழிந்தவே. குஞ்சரம் எறிந்திடும் கொலைவல் கோளரி எஞ்சலில் கயமுகரெண்ணில் பூதர்கள் பிஞ்சிய பிளிற்று ஒலிவினவிமை பனித்து அஞ்சின நஞ்சு இழ அயர்ந்த தேவர் போ. புறங்குறை போழ்தில் யாரொடுங்கல் இல்லவர் வரங்குறைமான் முகவயவரோதையால் கரம் குறைவு இன்றி நீள்கடுங்கண் யாழி போய் குரங்குறை சூழலுட்குலைந்து புக்கவே. வசைப்படு பாரிடம் வழுக்கலில் வகை மிசைப்படும் ஊற்றமாய் மேல் கொண்டுற்றன மிசைப்படு பாரிடம் இடிக்கும் கொட்பினால் அசைப்படுகின்றன அடுக்கல் தானவே. உரகமும் மடங்கலும் ஒடுங்கி உட்கியே வரைகளின் முழை புகவானத்து ஆர்ப்பன அறிமுக வீரர் தம் அரவத்தன்மையால் இரிவன புரள் எழிலியேறியலாம்.
காட்டக எயினர் தம் கல் என் சும்மையால் கூட்டுரை புட்கலம் குலைவு உற்றாலெனச் சூட்டுடை வாரணம் தோகை ஆர்ப்பது கேட்டு உளம் நடுங்கினர் கிலேசம் கொண்டுள்ளார். அரங்குரு மதலை மேலாடு நீரரின் மரங்களை அலைத்திடு கடுவன் மந்திகள் கரம் குலைவோடு பல் காட்டி வாய்வெறியே இறங்கின சேவலம் கொடி இடிப்பினால். ஆரண முழங்கொலி அமரர் வாழ்த்தொலி சீரணைய ஒலி சேனை பேரொலி காரணமில்லவன் கடவு மாமையில் வாரண ஒலிகளான் மறைதல் உற்றவே. இடன் ஒரு குறிஞ்சியில் இணைய தன்மையால் நடவை கொள் பெரும் படை நடுவண் ஏகியே சுடற்பொழி வேலினான் தூய கூடலின் குடதிசை அமர்பரம் குன்றை எய்தினான். ஆவது ஓர் பொழுதினில் அங்கண் முன்னுரை மூவிரு தவத்தரும் முளரியான் முதல் ஏவரும் எந்தையை இறைஞ்சி இவ்விடை மேவுதி சிறந்தது இவ்வெப்பு என்று ஓதினார். என்றலும் முருகவேள் யாமும் இவ்வரை சென்றிட நினைந்தனம் அதனைச் செப்பினீர் நன்று உமது எண்ணமும் நமது சிந்தையும் ஒன்றியவே என உவப்பில் கூறினான். மைமலை துழனியும் வடிவும் பெற்றுடை கைமலை பொழிதரு கடாங்கொள் சாரலின் அம்மலை ஏறினன் அமலை தன்னொரு செம்மலையாகி வந்து உதித்த சிற்பதன். பற்றரும் திரைக்கடல் வடாது மாதிரப் பொற்றையை நுகர்ந்தென பூத சேனைகள் கொற்றவன் வரு பரங்குன்றின் சாரலை சுற்றிய மிசையினும் துவன்றே புக்கவே. காலையங்கு அது தனில் கடவுள் கம்மியன் மாலொரு கிரிதனில் வரம்பு இல் வீதியும் கோலநல் தெய்வதக் குலமும் கோயிலும் சோலையும் வாவியும் துவன்ற நல்கினான். அத்துணை எம்பிரான் அமரர் கம்மியன் கைத்தொழில் நோக்கியே கருணை செய்து போய் சித்திரமருகிடைச் சேனை வீரரை வைத்தனன் மந்திர வரைப்பை எய்தினான். ஏயின மஞ்ஞை நின்று இழிந்து நான் முகன் மாயவன் மகபதி வயவர் மற்றையோர் ஆயினர் புடைவர் அவையின் ஊடு போய் சீயமெல்லனை மிசைச் சிறப்பின் வைகினான்.
பரீயியல் வந்திடு பங்கையன் முதல் மரீயினர் தம்மை எலாம் வயின் வயின் தோறும் ஒரீயினன் அமரரை ஒல்லை ஏவினான் பொறியினர் இல்லதோர் புனித மேலையோன். குலக்கிரி பொருவிய குரலின் வேந்தரும் வெலற்கரும் திரளுடை வீரமைம்பனும் இலக்கரும் எண்மரும் யாரும் எந்தை தன் மலர்கழல் தொழுதனர் மருங்கின் ஈண்டினார். ஏவலின் இயந்தனர் இணையர் நின்றிடமூவிரு பராசர முனிசிறார்களும் சேவலை உயரிய தேவநாயகன் பூவடி அருச்சனை புரிந்து போற்றினார். வழிபடு புதல்வர்கள் வழுத்தி நின்றுழி உழுவல் அன்போடு கண்ணோடிச் செஞ்சடை குழவி வெண்பிறையினான் கூறும் தொல்லருள் முழுவதும் நினைந்தனன் முற்றும் உணர்ந்துளான். சலம் புரியும் பராசரன் எனும் முனி குலம் புரி தவம் எனும் குமரர் தேருற புலம் புரி போதகப் பொருண்மை யாவையும் நலம் புரி குமரவேள் நவின்று வைகினான். பொறுவரு மகேந்திரபுரத்தை நீங்கிய தரணியில் வந்தவா சாற்றினாமினி பெருமை கொள் இந்திரன் பெண்ணை எம்பிரான் திருமணம் செய்திடும் செய்கை செப்புவான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.